வணக்கம், என் பேர் கலைசெல்வி. நான் சிக்ஸ்டி ஃபோர் பேட்சில் இருக்கிறேன். எனக்கு siddha mudra வந்து யூடியூப் மூலியமாக தான் அறிமுகமாச்சு. நான் மேமோட வீடியோ பார்த்து வாய் mudra அதெல்லாம் பண்ணுவேன். லெஃப்ட் சைடு சயாட்டிக்கா பெயின் மாதிரி வந்துச்சு. நாங்கள் இங்கே சிங்கப்பூரில் போய் செக் பண்ணும்போது அவங்க ஸ்கேன் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து எம்எஸ்சி ஹார்டிகல்ச்சர் படிச்சிருக்கேன், ஹோம் மேக்கராக இருக்கிறேன். எனக்கு வந்து இயற்கை விவசாயம், இயற்கை மருத்துவம், நேச்சுரலாக நம்ம பாடி எப்படி ஹீல் பண்ணுறது அப்படிங்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ இந்த mudra பற்றி யூடியூப்பில் மேமோட வீடியோஸ் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து ஆர்த்தோ mudra எடுக்கிற வரைக்குமே இந்த சயாட்டிக்கா பெயின் இருந்துச்சு. அண்ட் நான் வந்து ரொம்ப டம்ப்பாக இருப்பேன். நான் டெய்லி டெய்லி முத்ராவை லவ் பண்ணி செய்கிறேன், என்ஜாய் பண்ணி செய்கிறேன். நான் வந்து இதில் ஜாயின் பண்ணும்போது லாங் லைஃபாக இருந்து என் பசங்களுக்கு சொல்லி, என் பேர பசங்களுக்கு சொல்லி, இதை அப்படியே பரம்பரை பரம்பரையாக இதை எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விஷ். அதை வச்சு தான் நான் இந்த கிளாஸில் சேர்ந்தேன். என்னோடய சய சயாட்டிக்கா பெயின் சுத்தமாக குறை இல்லை. என் கால் வலி, கை வலி எல்லாம் இல்லை. என் ஹஸ்பண்ட்க்கு சொல்லி கொடுக்குறேன், அவர் டெய்லி பண்ணுறாரு, பிராண முத்திரை பண்ணுறாரு. அப்புறம் பசங்களுக்கு டெய்லி, என் பொண்ணு ஆதி முத்திரை பண்ணுறா, பையன் அஞ்சு வயசு தான் ஆகுது. அவன் வந்து லிங்க முத்திரை, சின் முத்திரை. அவனுக்கு இப்போதைக்கு மூணு முத்திரை பேரே தெரியும். அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் வந்து டே டு டே லைஃப்பில் எப்படி தூங்கி எழுந்திரிச்சி தண்ணி குடிக்கிறது, அது மாதிரி முத்திரைங்கிறது டே டு டே லைஃப்பில் நாங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டோம். And thank you for all the members who are all behind this. முக்கியமாக மருதமலை ஐயாவுக்கும் கல்பனா மேம்க்கும் ரொம்ப ரொம்ப thank you.